ட்ரெண்டா போறது வந்து அஜித் அவர்களும் சிம்பு அவர்களும் மீட் பண்ண விஷயம்.
அது வந்து ரெண்டு பேருக்குமே நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன். முக்கியமாக சிம்புவுக்கு அது ரொம்ப ப்ளஸ்ஸாக மாறும்.
நல்லது.
ஏன்னா இதே சிம்பு மீது அஜித் ரசிகர்கள் ரொம்ப கோபமாக இருந்தாங்க. நடுவில் வந்து பேச தெரியாமல் சிம்பு வந்து ஒரு வார்த்தையை விட்டார். பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. நீ தான் அஜித்தை வளர்த்து விட்டியா, யாருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அது யாருக்கு யார் சப்போர்ட்?
இப்போ அஜித்தும் சிம்புவும் சந்திக்கும் பொழுது அஜித் வந்து சிம்புவை அப்படியே வாஞ்சையோடு அப்படியே அழைச்சிட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த கோபமாக முதல்ல சிம்பு மீது இருந்தால் அவங்களுக்கு மாறிடும். அந்த வகையில் வந்து சிம்பு ரசிகர்களுக்கு அது ஒரு பெரிய நிம்மதி.
அங்க போய் எடுத்த பிளானா இல்ல வந்து இது முன்னாடியே வந்து முடிவு பண்ணி தான் போயிருக்கு?
இது வந்து சிம்பு அஜித் அங்கே இருக்காருங்கிறத அவர் தெரிஞ்சு தான் வந்திருப்பார். அப்போது கட்டாயமாக நாம் அவரை போய் மீட் பண்ணுங்கிற நோக்கத்தோடு தான் அவர் வந்திருப்பார்.
ஓகே.
போய் பார்த்துருவோம். அது ஒரு பெரிய, இப்போ சிம்புவை பொறுத்தளவுக்கு என்னென்னா ட்ரெண்டிங்கில் எப்போவுமே நம்ம இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் அவர். ஏதோ ஒரு வகையில் அவர் ட்ரெண்டிங்கில் இருப்பார்.
பேசும் பொருளா இருக்கும்.
ஸோ அவர் வந்து இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சது தான் ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஆடியோ லான்ச், ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு தனுஷ் அவர்கள் போறாரு.
லோகேஷ் கனகராஜ் போகிறாரு, தனுஷ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் நான் சொல்கிறேனே. ஏன்னா நாளைக்கு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? அன்னைக்கு விஜய் கூட போய் உட்காந்தாள் தானே நீ அப்படின்னு ஒரு வேலை இங்கே நடக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதையெல்லாம் வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. அது தேவையும் இல்லை அவங்களுக்கு.
ஆனா அஜித் அவர்கள் பேர் அதிகமா அடிபடுது.
இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. எப்படி நடக்கும்? விஜய் மீது அவருக்கு இருக்கிற அன்புங்கிறது தனிப்பட்ட முறையில் தான். அதை வந்து அவர் ஃபோனில் தெரிவிக்கலாம். அல்லது வந்து இதே அஜித் நாளைக்கு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் ஒரு பொது வெளியில் இவர் போய் அங்கே நின்னாருன்னா அது வந்து இங்கே இருக்கிற அரசியல் களம் எப்படி பார்க்கும்?
பொது வழியில பார்த்திருந்தாருன்னா டோட்டல் கன்வர்ஷன் ஆயிடுமே எல்லாமே.
பெரிய பிரச்சனை ஆயிரும்ல. அப்போ எப்படி அஜித் போவார்? இன்னொன்று வந்து விஜயே அதை விரும்ப மாட்டார்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் வலைபேச்சு அந்தணன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் கிறிஸ்டி.
சார், இன்னைக்கு ட்ரெண்டா போறது வந்து அஜித் அவர்களும் சிம்பு அவர்களும் மீட் பண்ண விஷயம். ஆரம்பத்துல இருந்தே சிம்பு அவர்கள் அஜித் தான் என்னுடைய பெரிய ஒரு மானசீக குருன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ மீட் பண்ணியிருக்காங்க, வீடியோ பரவலா போயிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்களா? என்ன ஃபீல் பண்றீங்க?
பார்த்தேன், அது கட்டாயமாக அஜித் வந்து இப்போ நிறையா மாறி இருக்கார். இந்த மாற்றத்தை முதல்ல நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இந்த மாற்றம் தான் வேணும்னு நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து கதறிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஏன் வந்து இந்த முருகன் கோவிச்சுட்டு மலை மேலே போய் நின்ன மாதிரி இந்த உலகத்தையே வெறுத்துட்டு ஏன் ஒரு ஓரத்தில் போய் நிற்கிறீங்க? எல்லாரோடையும் கலந்து வாங்க, மக்களோட மக்களாக வாங்கங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. இன்றைக்கி அது மெல்ல மெல்ல நடந்துகிட்டு இருக்கு. அது எதன் காரணமாக நடந்து தொலைச்சிட்டு போகணும், ஆனால் நடக்குது இல்லை.
ஓகே.
அதில் நமக்கு பெரிய மகிழ்ச்சி. இன்னொன்று வந்து இப்போ சிம்புவும் அஜித்தும் ஒன்றா நின்று ஒரு வீடியோ வருது அப்படின்னா அது வந்து ரெண்டு பேருக்குமே நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன். முக்கியமாக சிம்புவுக்கு அது ரொம்ப ப்ளஸ்ஸாக மாறும்.
நல்லது.
ஏன்னா இதே சிம்பு மீது அஜித் ரசிகர்களும் ரொம்ப கோபமாக இருந்தாங்க. நடுவில் வந்து பேச தெரியாமல் சிம்பு வந்து ஒரு வார்த்தையை விட்டார்.
ம்.
நான் இது வரைக்கும் அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், இனிமே என்னுடைய சப்போர்ட் அவருக்கு தேவைப்படாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு.
ஆமா.
பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. நீ தான் அஜித்தை வளர்த்து விட்டியா, யாருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரை ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் யாருக்கு யார் சப்போர்ட்?
அது இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. எங்கேயோ அவர் அதெல்லாம் மறந்துட்டு நகர்ந்தா கூட பல அஜித் ரசிகர்கள் நீ அஜித்தை பற்றி இப்படிலாம் சொன்ன ஆள் தானே அப்படின்லாம் மறக்காமல் அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அஜித்தும் சிம்புவும் சந்திக்கும் பொழுது அஜித் வந்து சிம்புவை அப்படியே வாஞ்சையோடு அப்படியே அழைச்சிட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த கோபமாக முதல்ல சிம்பு மீது இருந்தால் அவங்களுக்கு மாறிடும். அந்த வகையில் வந்து சிம்பு ரசிகர்களுக்கும் அது ஒரு பெரிய நிம்மதி. இப்போ சிம்புவும் ரொம்ப இயல்பாக மாறிக்கிட்டு இருக்கார். ஒரு காலத்தில் நான் பெரிய ஸ்டார்டம்ங்கிறத அவர் மண்டையில் ஏற்றிட்டு இருந்தார். இப்போ அதெல்லாம் மாறி இன்றைக்கி ரெண்டு பெரிய ஹீரோக்கள் வந்து ஒரு இடத்தில் நிற்கிறது, சகஜமாக பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றம் தான் அதெல்லாம்.
ஓகே. ஆனா மலேசியாவுக்கு போன விஷயம் வேற. அங்க போய் எடுத்த பிளானா இல்ல வந்து இது முன்னாடியே வந்து முடிவு பண்ணி தான் போயிருக்கு?
இது வந்து சிம்பு அங்கே இதுலேருந்து துபாயிலேருந்து கிளம்பும்போதே அஜித் அங்கே இருக்காருங்கிறத அவர் தெரிஞ்சு தான் வந்திருப்பார். அப்போது கட்டாயமாக நாம் அவரை போய் மீட் பண்ணுங்கிற நோக்கத்தோடு தான் அவர் வந்திருப்பார். இன்னொன்று, இப்போ அந்த நகைக்கடையை ஒன்று திறப்பதற்காக தான் அவர் போயிருந்தார்.
ஆமா.
மலேசியாவில் ஒரு புகழ்பெற்ற முக்கியமான விநியோகஸ்தர் அவர், தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய படங்களை எல்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணவர் அவர். ஸோ அப்போ அவருடைய அழைப்பின் பேரில் சிம்பு அங்கே போயிருக்காரு. பக்கத்துலேயே அஜித் இருக்கார் அப்படிங்கும்பொழுது அதை விட வேற என்ன அவருக்கு வேலை, போய் பார்த்துருவோம்.
ஓகே.
அது ஒரு பெரிய, இப்போ சிம்புவை பொறுத்தளவுக்கு என்னென்னா ட்ரெண்டிங்கில் எப்போவுமே நம்ம இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் அவர். ஏதோ ஒரு வகையில் அவர் ட்ரெண்டிங்கில் இருப்பார்.
பேசும் பொருளா இருக்கணும்.
ஸோ அவர் வந்து இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சது தான் ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எதை எதிர்பார்த்து சிம்பு அங்கே வந்தாரோ அது நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, அதை தாண்டி அஜித் மீது அவருக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு பெரிய அன்பும் மரியாதையும் உண்டு. ஸோ அதனால் இந்த சந்திப்பு நடந்திருக்கு.
ஓகே. ஆனா அப்படியே இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆடியோ லான்ச், ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு தனுஷ் அவர்கள் போறாரு அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்கு.
ம்
தனுஷ், லோகேஷ்க்கான ஒரு பெரிய லிஸ்டே அனுப்புறாங்க. அந்த மாதிரி பிளான் இருக்கா சார்?
ம் லோகேஷ் கனகராஜ் போகிறாரு, தனுஷ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் நான் சொல்கிறேனே, இப்போ இங்கே வந்து வருகிற தேர்தல் யாருக்கு என்ன கொடுக்க போகுதுன்னு தெரியல இந்த நிமிஷம் வரைக்கும்.
தெரியாது. Okay, okay.
அது தெரியாத வரைக்கும் இவங்க யாரும் விஜய் பக்கத்திலே வரமாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகும், அன்னைக்கு விஜய் கூட போய் உட்காந்தாள் தானே நீ அப்படின்னு ஒரு வேலை இங்கே நடக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதையெல்லாம் வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. அது தேவையும் இல்லை அவங்களுக்கு. இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன நடந்துட போகுது? இப்போ தனுஷ் வந்து அந்த மேடையில் இருந்து அவருக்கு என்ன லாபம்? ஒன்றுமே கிடையாது.
ஸோ அதனால் வந்து அவர் போகிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. அந்த மேடையில் விஜய் தான் பிரதானமாக இருப்பார், வேறு யாரும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஆனா அஜித் அவர்கள் பேர் அதிகமா அடிபடுது.
இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க.
ஆ.
எப்படி நடக்கும் அது? இப்போ அஜித்தை பொறுத்தளவுக்கு எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாமல் சுதந்திரமாக வாழணும், ஹாப்பியாக வாழணும்னு நினைக்கிற ஒருத்தர். யார்கிட்டையும் நம்ம வந்து பிரச்சனை பண்ண வேணாம், யாரும் நம்மகிட்ட பிரச்சனை பண்ண வேணாம்னு நினைக்கிற ஒருத்தர் அவர். அவர் போய் அந்த மேடையில் கலந்துக்கிட்டு திமுகவினுடைய கோபத்தை அவர் சம்பாதிச்சு அதை அவர் விரும்ப மாட்டார்ல. ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய பல முக்கிய தலைவர்கள் அஜித்தை வந்து ப்ரைஸ் பண்ணி எல்லா இடங்கள்லையும் பேசிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதை அவர் கெடுத்துக்க மாட்டார்ல.
கண்டிப்பா.
இன்னொன்று, விஜய் மீது அவருக்கு இருக்கிற அன்புங்கிறது தனிப்பட்ட முறையில் தான். அதை வந்து அவர் ஃபோனில் தெரிவிக்கலாம், அல்லது வந்து இதே அஜித் நாளைக்கு விஜய் வீட்டுக்கு போய் அவரை குடும்பத்தோட கூட சந்திக்கலாம், அல்லது விஜய் அஜித் வீட்டுக்கு போய் குடும்பத்தோட சந்திக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம். அது வந்து யாருக்கண்ணையும் உறுத்தாது. ஆனால் jananayagan ஆடியோ லான்ச்சில் ஒரு பொது வெளியில் இவர் போய் அங்கே நின்னாருன்னா அது வந்து இங்கே இருக்கிற அரசியல் களம் எப்படி பார்க்கும்?
பொது வெளியில பார்த்துக்கிட்டாங்கன்னா டோட்டல் கன்வர்ஷன் ஆயிடுமே எல்லாமே.
பெரிய பிரச்சனை ஆயிரும்ல. அப்போ எப்படி அஜித் போவார்? இன்னொன்று வந்து விஜயே அதை விரும்ப மாட்டார். அஜித்தே வரேன்னா கூட இல்லைங்க நீங்கள் அங்கே இருங்க அப்படி தான் சொல்லுவார். ஏன்னா இப்போ ஹீரோக்களுடைய மனநிலைங்கிறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாருக்குமே. அது அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், தனுஷ் ஆகட்டும், அந்த மேடையில் நான் தான் ராஜா, எனக்கு ஈக்குவலாக இன்னொருத்தர் வந்தாருன்னா அந்த புகழ் ஸ்ப்ளிட் ஆகும், அது தேவையில்லாத வேலை.
ஸ்ப்ளிட் ஆயிடும். எஸ்.
இன்னொன்று, இப்போ அங்கே அஜித்தே வராருன்னு வைங்க, யாரோ ஒருத்தர் அந்த கூட்டத்தில் அஜித்தை பிடிக்காத விஜய் ரசிகர் ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு வைங்க, அது எவ்வளோ பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை வந்து எப்படி அஜித் அதுக்கு இடம் கொடுப்பார்? ஸோ அதனால் அதெல்லாம் வந்து ஒரு கற்பனையாக இருக்கலாம்.
ஓகே.
இன்றைக்கி ஏஐ வந்துருச்சு, அப்படி ஆசைப்படுறவங்க யாராவது ஏஐயில் அந்த ஸ்டில்லை ரெடி பண்ணி அவங்களே பார்த்துக்க வேண்டியது தான், வேறு வழியே இல்லை.
ஓகே. சார், நிறைவா வந்து ஏவிஎம் சரவணன் அவர்கள் அவங்க இறப்புக்கு வந்துட்டு மேக்சிமம் எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா அவரால அந்த நிறுவனத்தால வளர்ந்த சில பேர் வரல. குறிப்பா விஜய் அவர்களும் வரல, அஜித் அவர்கள் வரல, விக்ரம் அவர்களும் வரல. அது இப்போ இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. ஒரு இறுதிச் சடங்குல வந்துட்டு நீங்க ஏன் வந்துட்டு கலந்துக்க மாட்டீங்களா? அதுவும் வந்து அந்த நிறுவனம் அத்தனை வருஷமா இருந்த நிறுவனம்.
ஆமாம்,
ஆனா அதை கூட ஏன் மறக்கிறாங்க, ஏன் வந்து வரமாட்றாங்க?
உள்ளபடியே வருத்தம் தாங்க. ஆக்சுவலாக ஏவிஎம் சரவணனுடைய மறைவுங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கணும். அவர் மறைந்தாருங்கிற ஒரு தகவலோடு அது முடிஞ்சு போச்சு. அவருடைய ஊர்வலமெல்லாம் அப்படி நடந்திருக்கணும். மொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் அப்படி வந்து நின்று அந்த பாடியை கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், அதை விட ஒரு சிறந்த விஷயம் எதுவுமே இருந்திருக்க முடியாது.
ஒண்ணுமே இல்லாம. எஸ்.
ஆனால் இங்கே வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம் இது. ஆனால் இதில் பல பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ விக்ரமெல்லாம் வெளியூரில் இருந்திருக்கிறாரு, வரத்துக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு, முடியல. இங்கே இருந்தவர்கள் போயிட்டாங்க. பட் விஜய் வராதது ஒரு மிகப்பெரிய குறை தான். விஜயெல்லாம் கட்டாயமாக போயிருக்கணும். அஜித்தெல்லாம் வந்து நினச்சிருந்தா வந்திருக்கலாம். பட் அவருடைய பணி நிமித்தம் அங்கே வந்து அது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வேலைகளில் இருக்கார். ஸோ அதனால் வர முடியாமல் போயிருக்கலாம். பட் கட்டாயமாக எல்லாருமே ஃபோனில் பேசியிருப்பாங்க. விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும், யாரெல்லாம் வரலையோ அவங்க எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கு தங்களுடைய ஆறுதலை சொல்லியிருப்பாங்க. அது வேற.
ம், ம், ம்.
ஆனால் இந்த மக்கள் பார்த்துட்டே இருக்காங்கல்ல, எவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர், எவ்வளோ பெரிய நிறுவனம் அது.
ஓகே.
இப்படிப்பட்ட படங்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேரை உருவாக்கியிருக்கிறாங்க, வாழ வச்சுருக்காங்க. ஸோ அந்த நிறுவனம்
ஆனா சங்கங்கள் கூட எதுவுமே பண்ணல. நடிகர் சங்கங்கள் அது கூட அதுகள்.
இல்லை, சங்கங்கள்லாம் தனிப்பட்ட முறையில் வருத்தங்களை தெரிவிச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி ஏதோ பணம் இருக்கிற ஒரு முதலாளி படம் எடுத்தார் அப்படின்லாம் இல்லை. ஏவிஎம் சரவணன் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு நபராக அவர் இருக்கார்.
ம், ம்.
ஒன்றில் வைரமுத்து ஒரு முறை சொன்னார், இந்த ராஜீவ்காந்தி இறந்தார் இல்லையா, அப்போ வந்து பல பேருடைய கோபம், முக்கியமாக காங்கிரஸாருடைய கோபம் வந்து திமுக மேலே தான் இருந்துச்சு. ஏன்னா திமுக தான் இந்த வேலையை செஞ்சிருச்சுன்னு அவங்க முடிவு பண்ணாங்க. விடுதலை புலிகளை வச்சுக்கிட்டு இந்த வேலையை வந்து திமுக தான் செஞ்சுதுன்ட்டு எல்லா திமுக காரங்க வீட்லேயும் கல் எடுத்து அடித்து பெரிய ரகலை அன்னைக்கு. பல பேர் வந்து தப்பிச்சா போதும் புழைச்சா போதும்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வைரமுத்து மாட்டிட்டார். ஏன்னா அவர் கலைஞருக்கு நெருக்கமான நண்பர், அவர் திமுகன்னே இங்கே முத்திரை குத்தி வச்சுருக்காங்க. திடீர்னு வைரமுத்து வீட்டில் கல் எடுத்து கல் மாதிரி பொழிதான். சின்ன சின்ன பசங்க மதன் கார்கி இவரெல்லாம் எல்லாரும் தூக்கிட்டு மனைவியோட போய் அந்த டேபிளுக்கு கீழே போய் பதுங்கிட்டாராங்க. கல்லும் கட்டியும் கண்ணாடியுமா வந்து விழுது. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் கழித்து அமைதியாயிருது. இந்த தகவலை அன்னைக்கு ஊடகங்கள் மூலமாக வெளியில் போகுது. அன்றைக்கி வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியா பெருசாக இல்லைன்னா கூட செய்தியில் சொல்கிறாங்க, வைரமுத்து வீடு தாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ம், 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 ம்.
இண்டஸ்ட்ரி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஒருத்தர் கூட வைரமுத்துக்கு ஆதரவாக அல்லது வைரமுத்துக்கு ஆறுதல் சொல்வதற்கு இந்த லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணவே இல்லை.
ஓகே.
அதற்கு முன்னாடி வரைக்கும் வைரமுத்து பல பேருக்கு இலவசமாகலாம் பாட்டு எழுதி கொடுத்துருக்கிறாரு. அன்னைக்கு தான் ஒரு உறுதியான முடிவு எடுக்கிறாரு, எவனுக்கும் இலவசமாக எழுதக்கூடாது, ஏன்னா யாருமே இங்கே இலவசமானவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் முடிவு எடுக்கிறார்.
இலவசமா?
அது வேறு விஷயம். அந்த நேரத்தில் வீட்டில் வந்து ஒரு கார் நிற்கிதான், பார்த்தா ஏவிஎம் சரவணன் இறங்கி வர்றார்.
ஓகே. அவ்வளோ பிரச்சனைகள்லையும்.
அவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இறங்கி வந்து வர்றவர் சும்மா வரல, ஒரு 2 மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு எல்லாத்தோடையும் வந்து இறங்கி அதை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு கை நிறைய பணத்தை வைரமுத்துட்ட கொடுத்துட்டு, பதட்டத்தில் இருப்பீங்க, நீங்கள் பயப்படாதீங்க, வீட்டிலேயே இருங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிங்க, நம்ம திரும்ப சந்திப்போம்னு கிளம்பி போனோம். ஒரே மனுஷன் ஏவிஎம் சரவணன்.
ஆ.
ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து இந்த சினிமா எப்படி யோசிச்சு பாருங்களேன்.
ஆக்சுவலி இந்த ரோடோட அடையாளமே அதானே.
அதான் சொல்கிறேன் நான், இந்த திரையுலகமே திரண்டு போய் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தியிருக்கணும்ல.
ஏவிஎம் ஸ்டுடியோ தான் ரோடோட.
அதுதான் ரொம்ப, அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு.
ஓகே. கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.